ஒரு பெரிய மருத்துவக் கல்லூரியில் அஜய் 5ஆம் ஆண்டு படித்து வந்தான். அஜய் மிக வசதியான குடும்பத்தை சேர்ந்த பையன். மிகவும் நன்றாக படிப்பான். அனைவரிடமும் சகஜமாக பழகுவான். ஒரு நாள் மருத்துவக் கல்லூரியின் கேன்டீனில் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தான். அப்பொழுது அதே கல்லூரியில் படிக்கும் தீபிகா அஜயை பார்த்து, நான் உன்னை 2 ஆண்டுகளாக காதலித்து வருகிறேன். அதை எப்படி உன்னிடம் சொல்வது என்று தெரியாமல் இருந்தேன். என்னை உனக்கு பிடித்திருக்கிறதா என்று கேட்டாள். திடீரென்று சொல்கிறாய், எனக்கு 2 நாள் டைம் கொடு, நான் யோசித்து சொல்கிறேன் என்றான் அஜய். சரி அஜய், நீ என்ன முடிவு செய்தாலும் எனக்கு நேரடியாக சொல், அதை நான் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுவேன் என்று சொன்னாள். ரொம்ப அன்பாகவும் மென்மையாகவும் பேசினாள் தீபிகா. மறுநாள் ஆயிற்று. அப்பொழுது ஒரு மரத்தடியில் உட்கார்ந்திருந்தான். நாளை தீபிகாவிற்கு என்ன முடிவு சொல்வது என்று யோசித்து கொண்டிருந்தான். அப்பொழுது பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகும், தலைமுடி நீளமாகவும் தலை நிறைய மல்லிகைப்பூவோடும் ஒரு அழகிய தாவணியில் வந்தாள் கனிமொழி. அவளை பார்த்ததும் கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான் அஜய். கனிமொழியை பார்த்ததும் அஜய்க்கு ரொம்பவே பிடித்திருந்தது. அவளிடம் சென்று, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டான் அஜய். அது எதுக்கு உனக்கு என்று மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிவிட்டாள் கனிமொழி. அழகு இருந்தாலே ரொம்ப திமிரும் இருக்கும் போல என்று நினைத்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். அப்பொழுது அவன் நண்பன் குமார் வந்தான். என்னடா அஜய், கிளாஸ்க்கு போகாம இங்கே உட்கார்ந்திருக்க என்று கேட்டான். அதை ஏண்டா கேட்கிற? கனிமொழியை பற்றியும் தீபிகாவை பற்றியும் குமாரிடம் சொன்னான் அஜய். என்னடா சொல்ற? ஆமாண்டா, தீபிகாவை பார்த்தால் ரொம்ப அன்பாகவும் பெரியோர்களுக்கு மரியாதை கொடுப்பவள் போல்தான் தெரிகிறது. ஆனால் கனிமொழியை பார்த்தால் மிகவும் அழகான தோற்றத்தை உடையவள். ஆனால் திமிரு அதிகமாகவே இருக்கிறது. நான் அன்றைக்கு போய் பேசுகிறேன், அவ என்கிட்ட எப்படி திமிரா பேசினா தெரியுமா உனக்கு என்று சொன்னான் அஜய். நீ தவறாக புரிந்திருக்கிறாய். நாளை ஒரு காஃபி கடைக்கு வா, எல்லாவற்றையும் உனக்கு புரிய வைக்கிறேன். அங்கே கனிமொழியையும் தீபிகாவையும் வர வைக்கிறேன். நீ ஒரு ஓரமாக நின்று வேடிக்கை மட்டும் பார் என்று சொன்னான் குமார். நாளைக்கு ஒரு நாள் தாண்டா இருக்குது, ஏதாவது வழி பண்ணி எனக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்க வைடா, எனக்கு தயவு செஞ்சு என்று சொன்னான் அஜய். சரிடா, நாளை காலை 11 மணிக்கு வந்து விடு என்று சொல்லிவிட்டு கனிமொழியையும் தீபிகாவையும் பார்ப்பதற்கு சென்றான் குமார். இருவரையும் பார்த்து நாளை 11 மணிக்கு காஃபி கடைக்கு வருமாறு குமார் சொன்னான். இருவரும் சரி என்று சொன்னார்கள். மறுநாள் காலையில் தீபிகாவும் கனிமொழியும் காஃபி கடைக்கு வந்தன. குமாரும் அங்கே இருந்தான். அஜய் அந்த கடையின் வாசலில் ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்தான் என்ன நடக்கிறது என்று. அந்த காஃபி கடையில் ஒரு வயதான ஒரு பாட்டி ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அந்த பாட்டியை பார்த்ததும் தீபிகா ஓரமாக ஒதுங்கி நடந்தாள். ஆனால் அந்த பாட்டி தீபிகாவின் கையை பிடித்து, அம்மா ரொம்ப பசிக்குது அம்மா, ஏதாவது வாங்கித்தாங்க என்று கேட்டாள்.
என் மேலே எதுக்கு நீ கை வைக்கிற என்று கத்தி கேவலப்படுத்தினாள். அந்த பாட்டியின் கண்ணில் சில துளிகள் வந்தது. கனிமொழியோ அந்த பாட்டியின் கண்ணீர் துளிகளை துடைத்து, நீங்கள் இங்கே உட்காருங்கள் பாட்டி என்று சொல்லி உள்ளே போய் காஃபி மற்றும் தின்பண்டங்கள் எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு வந்து அந்த பாட்டியின் கையில் கொடுத்தாள். இதை அனைத்தையும் கவனித்து கொண்டிருந்த அஜய் அங்கே வந்தான். கனிமொழி, உன்னை தவறாக புரிந்து கொண்டேன், என்னை மன்னித்து விடு, என்னை திருமணம் செய்து கொள்ள உனக்கு சம்மதமா என்று கேட்டான். சில நிமிடம் யோசித்துவிட்டு கனிமொழி சரி என்று சம்மதத்தை சொன்னாள். இருவரும் அந்த காஃபி கடைக்குள் சென்றனர். தீபிகாவை பார்த்ததும் அஜய், எனக்கு கனிமொழியை பிடித்திருக்கிறது, நான் அவளையே திருமணம் செய்து கொள்கிறேன். தீபிகா வியப்படைந்து நின்றாள். ஏன் அஜய், என்னை பிடிக்கவில்லையா என்று கேட்டாள். இல்லை, எனக்கு கனிமொழியை பிடித்திருக்கிறது, நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம் என்று சொன்னான் அஜய். நான் உன்னை எவ்வளவு காதலிக்கிறேன் தெரியுமா? ஏன் இப்படி செய்தாய்? என்னை விட இவள் எந்த விதத்தில் உனக்கு பொருத்தமாக இருப்பாள்? கொஞ்சம் யோசித்து சொல் என்று சொன்னாள் தீபிகா. இல்லை தீபிகா, எனக்கு கனிமொழியை தான் பிடித்திருக்கிறது என்று சொன்னான் அஜய். அஜய், நான் உங்கள் இரண்டு பேரையும் சும்மாவே விடமாட்டேன். என்னை பற்றி உனக்கு தெரியாது, இனிமேல் தெரிந்து கொள்வாய் என்று சொல்லி அங்கிருந்து புறப்பட்டாள் தீபிகா. குமாரை பார்த்து அஜய் நன்றி சொன்னான். ஒரு தவறான முடிவு எடுத்திருப்பேன், நல்ல வேளை என்னை காப்பாற்றி விட்டாய் என்று நன்றி சொன்னான். எனக்கு இருவரை பற்றியும் நன்றாகவே தெரியுண்டா, உனக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக தான் நான் இரண்டு பேரையும் இங்கே வர சொன்னேன். தீபிகா சின்ன வயசுல இருந்து ரொம்ப திமிர் பிடிச்சவ, யாருக்கும் எந்த பொருளையும் தரவே மாட்டாள். வஞ்சக குணமுள்ள ஒரு பெண் அவ. ஆனா கனிமொழி அப்படி இல்லடா, ரொம்பவே நல்ல பொண்ணு, பெரியோர்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பா, எல்லார்கிட்டையும் அன்பா இருப்பா. அவளுக்கு இல்லைனா கூட மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிற குணம் உடையவள் தான் கனிமொழிடா. இதை உனக்கு புரிய வைப்பதற்காக தான் இங்கே இருவரையும் கூட்டிக் கொண்டு வந்தேன். நீ என்னுடைய நண்பன், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைத்து தர வேண்டியது என்னுடைய கடமைடா என்று இருவரும் கட்டி அணைத்து கொண்டன. அஜய் வீட்டிலும் கனிமொழி வீட்டிலும் சம்மதத்தை வாங்கிவிட்டு படிப்பு முடிந்ததும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று இரு வீட்டிலும் சொல்லிவிட்டார்கள். விரைவிலே திருமணமும் நடைபெற்றது. அஜயும் கனிமொழியும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தன. இப்படிதாங்க நாமளும் ஒருவருடைய வெளித்தோற்றத்தை பார்த்து மட்டும் அவர்கள் நல்லவர்கள் என்று எடை போடக்கூடாது, அவர்கள் குணத்தையும் பார்க்க வேண்டும் என்று இந்த கதையை பார்த்தாலே புரிந்திருக்கும். நிதானமாய் யோசித்து நல்லதையே தேர்ந்தெடுப்போம். நன்றி.